ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பகுதி 75வது தலைப்பு, கிரகஸ்தாசிரமம். புது பிராமண ஜாதி உண்டாக்கலாமா? தொடர்ச்சி. சீர்திருத்தவாதிகளிடம் எனக்கு கோபம் இல்லை, அவர்களுடைய நல்ல எண்ணத்திலும் சந்தேகமில்லை. ஆனால் ஆலோசனை போதாததால் தெரியாமலே பெரிய தோஷத்தை செய்ய பார்க்கிறார்கள். இங்கே இருந்து அங்கே போகிறேன் என்று இவர்கள் வேலியை உடைக்கிற போது அங்கே பாக்கி கொஞ்சம் பேர் இருக்கிறவர்களும் இங்கே வந்துவிடலாம் என்று வழிவிட்ட மாதிரி ஆகிவிடுகிறது என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். வேதாத்தியனத்தில் இருக்கிற அதே கௌரவம் தன்னுடைய தொழிலில் இருக்கிறது என்ற நிஜமான உணர்ச்சி இருந்தால் இப்படி இதை விட்டு அதற்கு போகத் தோன்றாது. பிராமணர்கள் வேதத்தை விட்டுவிட்டார்களே, அதனால் லோகக்ஷேமமான மந்திர சப்தம் போய்விடுகிறதே, அதற்காகத்தான் புது பிராமணர்களை பண்ண வேண்டும் என்றால் இதிலே அகங்காரம், சேலஞ்ச், டெமான்ஸ்ட்ரேஷன், இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் ஆகிய இத்தனை அனர்த்த பரம்பரை உண்டாவதை கவனிக்க வேண்டும். ஆகையால் வேதம் உயிரோடு இருக்க வேண்டும் என்ற லட்சியத்துக்கு நிஜமாக பாடுபடுவதானால் அதற்காகவே ஏற்பட்டு யுகாந்தரமாக அந்த தர்மத்தை அனுஷ்டித்து வந்தவர்களையேதான் அதிலே மறுபடி திருப்பி விட வேண்டும். பிராமணனை நான் திட்டுகிறேன் என்றால் இவனை திருத்தவே முடியாது என்று தலைமொழிகிவிட வேண்டும் என்று அர்த்தமில்லை. பிராமண ஜாதிக்காரர் ஒருத்தன்தான் கெட்டதற்கெல்லாம் ஆஸ்பதமானவன் என்று நான் நினைப்பதாக ஆகாது. துருக்க ராஜ்யமும் பிரிட்டிஷ் ராஜ்யமும் வந்தபோது பிராமணர்கள் தர்மத்தை விட்டார்களே, இப்போதும் இந்த புது நாகரீக போக்குகளில் அதிகம் போகிறார்களே என்று நான் திட்டுவதால் இவர்களிடம் மட்டுமே ஸ்பெஷலாக தப்பு இருக்கிறது என்று ஆகாது. இவர்களுடைய ஸ்தானத்தில் யார் இருந்தாலும் இப்படிப்பட்ட சந்தர்ப்ப நெரிசல்களில் இதே மாதிரித்தான் பண்ணியிருக்கக்கூடும். இப்போது இவர்களை குற்றவாளிகளாக்கிவிட்டு இவர்களுடைய இடத்தில் தாங்கள் வந்தால் நல்லபடியாக செய்ய முடியும் என்று நினைக்கிறவர்களும் இந்த சர்க்கம்ஸ்டன்ஸ்களில் சூழ்நிலைகளில் இதே தப்புக்களை பண்ணியிருக்கக்கூடும். பாரம்பரியமாக புத்தி வேலையிலேயே இருந்தவர்கள் சந்தர்ப்ப வேகங்களில் மத விஷயமாக ஆத்ம சம்பந்தமாக அந்த புத்தி சக்தியை உபயோகிக்க முடியாமல் லௌகிகத்தில் இறங்கினால் இப்படித்தான் ஒரே தலைகீழாக சறுக்கிக் கொண்டு போகும்படியாகும்.
இதை நான் ஜஸ்டிஃபை பண்ணுகிறேன், நியாயமென்று ஒப்புக்கொள்கிறேன் என்று அர்த்தமில்லை. ஆனாலும் இந்த காலத்தில் சீர்திருத்த எழுத்தாளர்கள் விபச்சாரத்துக்கு கூட சைக்காலஜியை காட்டி சமாதானம் சொல்வதால் அந்த சமாதானம் பிராமணர்கள் கெட்டுப்போனதற்கும் கொஞ்சம் உண்டு என்பதை எடுத்து காட்டினேன். நான் பிராமணர்களை கண்டிப்பதால் அவர்கள் மட்டும்தான் அயோக்கியர்கள் என்பதாக மற்றவர்களும் மட்டம் தட்ட வேண்டும் என்று ஆகாது. அவர்களுக்கு எடுத்துச் சொல்லி யோக்கியர்களாக பண்ணுவதுதான் மற்றவர்களின் கடமை. இந்த ஒரு 40-50 வருஷமாக பிராமணன் என்றால் கிள்ளுக்கீரை என்று நினைத்து எத்தனை விதமாய் பரிகாசம் மானபங்கம் பண்ணினாலும் அத்தனையையும் பொறுத்து கொண்டிருக்கிற சாதுக்களாயிற்றே. இதற்கு முந்தியும் 4-5 தலைமுறைகளுக்கு முன் வரையில் இத்தனை ஆத்மீக குலதனத்துக்கும் கலைகளுக்கும் கார்டியன்களாக காப்பாற்றி கொடுத்தவர்களாயிற்றே என்பதை நினைத்து மற்றவர்கள் இப்போது அவர்களை அவர்களுக்கான வாழ்க்கை நெறியில் பிரியத்தோடு ஊக்க வேண்டும். அவர்கள் மறந்துவிட்ட உயர்ந்த தர்மத்தை, தியாகத்தை அவர்களுக்கு நயமாக எடுத்துக்காட்டி உரைக்கும்படியாக பண்ண வேண்டும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.